மயிலாடுதுறை மாவட்டம் கள்ளிக்காடு ஸ்ரீ ராமர் மடம் தொன்மையான காலத்திலிருந்து இங்கே இருக்கிறது. படங்களை வைத்து தான் இங்கே வழிபாடு கருவறையிலே வைத்து செய்கிறார்கள். பழைய, மிக மிகவும் பழைய நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தங்கரக்கு வேலை செய்த படம் அதை ஊஞ்சலிலே வைத்திருக்கிறார்கள். இப்படி ஆராதனை. வெளியே ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி. சிவாய நம, சிவாய சிவாய நம. இந்த மண்டபங்கள் எல்லாம் மிகவும் சிறப்பாக செப்பனிடப்பட்டு இந்த கதவுகள் எல்லாம் புதிதாக போடப்பட்டு மிகவும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். சிவாய நம. வாசலிலே ஒரு இணைப்பு மண்டபம். இன்று 11-9-25 கும்பாபிஷேகம். சென்னை சோஹோ, அதாவது ஸ்ரீதர் அவர்களின் தர்ம சம்ரக்ஷணா ட்ரஸ்ட்டு அவர்கள் இங்கே நடக்கக்கூடிய, இன்றைக்கு நடக்கக்கூடிய சிவாலயங்கள், ஐயனார் ஆலயம், பிடாரி அம்மன் ஆலயம், தனி பிள்ளையார் கோயில், இந்த ராமர் மடம் அனைத்திற்கும் தேவையான வண்ணங்கள், அப்புறம் இந்த ஹோம சாமான்கள், திரவியங்கள்லாம் சிவ சிவா வழங்கியிருக்கிறார்கள். சென்னை ராமமூர்த்தி ஐயர் அவர்கள் என்ற பெரியவர் இந்த சிவாலயம் உள்ளிட்ட அனைத்து ஆலயங்களுக்கும் சேர்த்து ஒரு 6 கலசங்கள் பல்வேறு அளவீடுகளிலே கொடுத்து உதவினார்கள். எல்லோருடைய பெரியோர்களுடைய உதவியால் தான் எல்லாம் நடக்கிறது. கிராம மக்கள் மிகவும் சிறப்பாக ஈடுபட்டு, ஏனென்றால் எப்பொழுது கும்பாபிஷேகம் ஆனது என்றே தெரியாத ஒரு வரலாறே இல்லாத ஒரு கிராமம், மிகவும் சிறப்பாக ஈடுபட்டு பிரமிக்கத்தக்க வகையில் ஊரே கொண்டாடும் வகையில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.